ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன ஃபிஷ் ஸ்டாக் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டம்போ ஏர், ஓகேவா? ஸோ இது பேர் எத்தனை ரூபான்னு கேட்டிங்கன்னா பேர் 80 ரூபா வரும். குவாலிட்டி பாருங்கள், சூப்பரான குவாலிட்டி. இப்போ வீடியோவில் காட்டுற குவாலிட்டி தான். பேர் 80 ரூபா, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ரெட் கப்பி. இது பார்த்தீங்கன்னா பேர் இது 80, அதே ப்ரைஸ் தான். அடுத்தது எல்லோ டெயில், ஓகேவா? அதாவது எல்லோ டெக்ஸ்ட்டும் கூட சொல்லுவாங்க. இது எத்தனை ரூபா கேட்டிங்கன்னா இது பேர் 80 தான், ஓகேவா? அதாவது உங்களுக்கு செமி அடல்ட்டு கொஞ்சம் மேலேயே இருக்குது. குவாலிட்டி பாருங்கள், சூப்பரான ஒரு குவாலிட்டி தான். ஸோ உங்களுக்கு வேறு எதாவது ஃபிஷ்ஷு இது எதாவது வேணுன்னா கூட ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கிட்டு அந்த ஃபிஷ் இல்லைன்னா கூட நான் கம்மி ரேட்டில் தான் உங்களுக்கு பார்த்து கூட அரேஞ்ச் பண்ணி தந்துடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லோ டெக்ஸ்டோ பேர் பார்த்தீங்கன்னா 80 ரூபா. அடுத்தது மொசசிக் ட்ராகன் கப்பின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? மொசைக் ட்ராகன் கப்பி. இது பார்த்தீங்கன்னா பேர் 80 ரூபா, அதே ப்ரைஸு தான். குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மிக்ஸ்டு தான் உங்களுக்கு வரும், ஓகேவா? ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சிமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு எதாவது ஃபிஷ் வேணுன்னா கூட சொல்லுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சில்லி மொசைக் பேர் பார்த்தீங்கன்னா 80, ஓகேவா? ஸோ குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுற அதே குவாலிட்டியே தான். ஸோ சூப்பராக நல்லா இருக்குது. இப்போ செமி அடல்ட்டுக்கு மேலே, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெட் இயர் ஸ்லைடர்னு சொல்லுவாங்க இந்த டட்டில் பேர். ஸோ வீட்டில் வளர்க்குற ஆமை தான் இது. பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா 500 600 இந்த ரேஞ்சு. ஆனால் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பீஸே 300. அடுத்து பார்த்தீங்கன்னா சாக்கோ மாலி. இது எத்தனை கேட்டிங்கன்னா பேர் 40. குவாலிட்டி பாருங்கள், சூப்பரான குவாலிட்டி. சைஸ் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான். பேர் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, ஓகேவா? ஸோ கொரியர்லேயே நம்ம கொரியர் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிற ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள். சில லோ ப்ரைஸ் தான். ஸோ வேறு கப்பி பீட்டா இதுவும் இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேலாக வேணுமா எடுத்துக்கலாம் கம்மி ரேட்டில். இல்லை ப்ரோ ரீட்டைலில் வேணும்னாலும் ஸோ அதுக்கு எடுத்துக்கலாம். எல்லாம் அவைலபிள் தான். ஸோ உங்களுக்கு எதாவது இந்த ஃபிஷ்ஷு ஸ்க்ரீனில் தெரிய ஃபிஷ் வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர்.